திருச்சிற்றம்பலம். அருட்குருநாதர் ஐயாம்மா திருவடிகள் போற்றி போற்றி. இன்று எம்பெருமான் கலிய நாயனாருடைய குருபூஜை. கலிய நாயனார் தொண்டை நாட்டை சார்ந்த திருவொற்றியூரில் செக்காடும் மரபினர் குலத்தில் அந்த சக்கரப்பாடியார் தெருவில் எம்பெருமான் கலிய நாயனார் அவதாரம் செய்தார்கள். அவர் சிவபெருமான் கோயிலில் விளக்கு பணி செய்து வந்தார். நீண்ட காலமாக இந்த தொண்டுகளை செய்து வந்தார். பெருமானுடைய அருளால் அவருக்கு செல்வ வளம், சாமி வந்து அவரை சோதிக்க நினைக்கிறாரு. அதனால் அவருடைய செல்வ வளம் குறையுது. அவர் பார்க்குறாரு, சரி அப்படின்னாலும் செல்வ வளம் குறைஞ்சா கூட எண்ணெயை ஆட்டி அதில் வருமானத்தை வச்சு நம்ம சாமிக்கு தொண்டு செய்வோமே அப்படின்னு சொல்லி செக்கு ஆட்டுவாங்க. அந்த தொழிலை போய் கூலி வேலைக்கு போய் செய்கிறாரு. அதுவும் கொஞ்ச நாளில் அந்த செக்காட்டுற தொழிலும் அவருக்கு கிடைக்கல. அப்புறம் பார்த்தாரு, வீடை விற்று நம்ம விளக்கேற்றலான்னு அதை செய்கிறாரு. அப்புறம் அதுவும் பைசா இல்லாமல் பணம் இல்லாமல் இதை காலி ஆகிடுது. சரின்னு என்ன பண்ணுறாரு, கடைசி மனைவியை போய் விற்கலாம்னு சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் யாரும் வாங்கிறதுக்கு வரல. இப்போ என்ன பண்ணணும் அவருக்கு தெரியல. இப்போ என்ன பண்ணார், நேரே அவர் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வழி ஒன்றும் இல்லைன்னு நினச்சிட்டு நேராக போகிறாரு. எங்கே வணங்குகின்ற அந்த திருவொற்றியூர் படம்பக்கநாதர் கோயிலுக்கு போய் வரிசையாக அகல் விளக்கு எடுத்து வைக்கிறாரு. தன்னுடைய கழுத்தை அறுக்க போய் அந்த கழுத்தை அறுத்து அதில் உள்ள குருதியை வந்து குருதியை வச்சு, அதாவது ரத்தத்தை வச்சு விளக்கு ஏற்றலான்னு நினச்சிட்டு இவர் போகிறாரு. அறுக்க தலையில் இந்த கழுத்தில் வச்சு அறுக்கவும் போகிறாரு. சாமி உடனே வந்து தடுத்து நிறுத்துறாரு. அதாவது சுவாமி சாமியினுடைய என்ன சொல்கிறது, இவருடைய தொண்டு உள்ளத்தை வெளியில் காட்டணும் அப்படின்றதுக்காக தான் சுவாமி இதை மாதிரி செஞ்சார். ஆனால் அவர் அவர் தொண்டில் கடைசி வரைக்கும் நிலையாக நின்னாங்க. அப்படிப்பட்ட கலியநாயனார் திருவடியை வணங்குவோமாக. அருட்குருநாதர் ஐயாமா திருவடிகள் போற்றி போற்றி.